காலத்தின் மீது சத்தியமாக இன்னல் இன்ஷான மனிதர்கள் நஷ்டத்தில் இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் ரபுலாலம் சொல்றான் அதாவது கூட்டி கழிச்சு பாத்துட்டோம்னா மனிதர்கள் நஷ்டத்தில் தான் இருக்கிறார்கள் அவருடைய செயல்பாடுகள் எல்லாம் நஷ்டத்தில் இருக்குது அவங்க செய்யறதுல பெரும்பாலும் நஷ்டம் தான் என்று அல்லாஹ் சொல்லிட்டு இல்ல இல்ல ஆமனோ எவர்களை தவிர ஈமான் கொண்டு வா அமிலும் ஷாலிஹாத் ஷாலிஹான் அமல்களை செய்து ஒத்த வாசவு பில் ஹக்கி ஒத்த வாசோ பிசப் ஒருவருக்கொருவர் நல்ல விஷயங்களை பரிமாறிக்கொண்டார்களே தாவாவளி ஈடுபட்டார்களே தப்பு செய்கிற நேரம் தடுத்தார்களே தன்னுடைய கௌரவம் போயிடும் தம் வியாபாரம் உடஞ்சிரும் எங்களுக்கு விசாரணை வந்துடும் தாடியை வச்சா பிரச்சனையா போயிரும் என்றெல்லாம் இல்லாமல் சத்தியம் இதுதான் என்று தெரிந்த பிறகு துணிச்சலாக அந்த சத்தியத்தை ஒருவருக்கொருவர் பரிமாறிக்கொண்டார்களே அவர்களை தவிர ஒத்தோவா சௌ பிஸ் அந்த நேரத்தில் அவர்களுக்கு வருகிற சோதனைகளெல்லாம் தாங்கி பிடித்து நாம் அல்லாஹை சந்திக்க போகிறோம் இது குறுகிய கால வாழ்க்கை இறைவனை சந்திக்கும் வரைக்கும் நாம் இந்த சோதனைகளை தாண்டி போக வேண்டும் என்று புரிந்துணர்வோடு பொறுமையோடு இருக்கிறார்களே இவர்களை தவிர என்கிறார் அல்லாஹ் ஜெல்லஷானு ஓ ஓ இம்மான் கொண்டீங்களா விவாதத்தை செஞ்சுட்டிங்களா அப்ப உங்களுக்கு சொர்க்கம் என்று அல்லாஹ் சொல்லல மனிதர்கள் நஷ்டத்தில் இருக்கிறார் இருக்கிறார்கள் இந்த இருந்து மனிதர்கள் தப்பணுமாக இருந்தால் அவர்கள் ஒருவருக்கு ஒருவர் உபதேசித்துக் கொண்டே தப்ப கண்டால் கணக்கில்லாம போக முடியாது அதை சொல்லி ஆகணும் என்று இஸ்லாம் சொல்லுது அந்த நேரத்தில் பலத்த சோதனைகள் உங்களுக்கு வரும் அந்த சோதனைகளை தாக்கு பிடிக்கணும் என்று இஸ்லாம் சொல்லுது அப்ப பொறுமையை இஸ்லாம் கொண்டு வந்து அந்த இடத்துல வைக்கிறது இன்னொரு இடத்துல லேசா குருவானு நினைக்கிறீங்களா

சொர்க்கத்துக்கு டிக்கெட் எடுக்கிறதுக்கு ரெண்டு குவாலிஃபிகேஷன் வேணுமா அந்த ரெண்டு குவாலிஃபிகேஷன்ல ஒரு ஆள் தியாகம் பண்ணணுமா அவர் அர்ப்பணிக்கணும் தனக்கு நேரம் காலத்தை அல்லாஹ் கொடுத்த உடனே இந்த நேரம் காலத்துல தனக்கு தன் குடும்பத்துக்கு வீடு சொத்து வாசல் பங்களா காணி பூமி எல்லாம் சேகரித்து விட்டேன் இறைவா நான் இப்போ ஓகே தானே இல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வதஆலா சொல்றான் தியாகம் பண்ணுங்கள் பணம் தந்தவர் பணத்தை செலவழிக்கணும் இல்மை தந்தவர் இல்மை வந்து ஊர் ஊரா போய் சொல்லணும் உங்களுக்கு என்று எது கொடுக்கப்பட்டதோ அந்த கொடுக்கப்பட்டது உங்களுக்கு சொல்றான் தந்தது நாம் தந்தது கொடுப்பதற்கு இந்த நேரம் காலங்கள்லாம் நம்ம பிள்ளைகளுக்கு எல்லாம் நம்ம நிறைய கொடுக்கணும் குடும்பத்துக்கு கொடுக்கணும் சகாபாக்கள் முழுக்க அப்படிதான் கொடுத்தார்களா அதனால் நான் அவைகள்லாம் விவரமாக பேசவில்லை இஸ்லாம் சொல்லுகிற கண்ணோட்டத்தை உங்களுக்கு சொல்கிறேன் அதனால் இஸ்லாம் என்ன சொல்லுது நீங்க தியாக தியாகிகளாக மாறாத வரைக்கும் உங்க லைஃப்ல என்ன தியாகம் செய்திருக்கிறீர்கள் என்பதை நீங்க உங்களுக்கு அறிவீங்க உங்க கல்புக்கு தெரியும் என்ன தியாகம் பண்ணிட்டோம் எவ்வளவு பிரச்சனை வருகிற நேரம் என்ன பொறுமையாக இருந்தோம் பொறுமை பொறுமை என்றால் கோபம் வர்ற நேரம் உள்ள பொறுமையை மட்டும் சொல்லல நிறைய பேர் நேரம் பொறுமை அது மட்டும் இல்ல அதை விட வீட்டில் பெரும் பெரும் பிரச்சனைகள் வரும் ஊர்ல பிரச்சனைகள் வரும் அந்த நேரத்தில் குற்றம் செய்யாத நீங்கள் குற்றவாளிகளை காட்டப்படுவீங்க உங்களை தாறுமாற திட்டுவார்கள் உங்க கல்வி வேதனைப்படும் அந்த மாதிரியான நேரம் பிமாய கூடும் நபியே எங்களுக்கு திட்டமாக தெரியும் உங்க கல்வி இருக்குது அவங்க பேசுறதை கேட்டு உங்க கல்வி நோகுது வலிக்குது ஏண்டா நீங்க செய்யாத ஒன்றுக்கும் சும்மா சும்மா திட்ட ஆரம்பிக்கிறாங்களை உங்களை மஜ்ரு பைத்தியம்ன்றாங்க கதா பண்றாங்க பொய்யை நின்றாங்க சூனியக்காரன் என்றாங்க இப்படி எல்லாம் சொல்ற நேரத்தில் எங்களுக்கு தெரியும் அன்ன கேவி குசதுரு கபிமாய கோல் அவர்கள் சொல்லுவதை கொண்டு உங்கள் நெஞ்சி வேதனைப்படுகிறது என்று எங்களுக்கு தெரியும் ஹம்ஜர் ரபிக்க நபியே நீங்கள் டஸ்பே பண்ணுங்கன்னு அல்லாஹ் சொல்றாங்க இதுதான் தியாகம் இதுதான் பொறுமை அல்லாஹ்டைய நெலடியார்களே நான் உங்களுக்கு ஏன் இதை சொல்லுகிறேன் தெரியுமா குருவான் நெடிகளும் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் பொறுமையாளர்களை பத்தி அல்லாஹ் சொல்றேன்னு இன்னல்லா மாஷாபேரி பொறுமையாளர்களோட அல்லாஹ் இருக்கிறான் என்கிறான் அல்லாஹ் இல்லாவிட்டாலும் பொறுமையாளர் போகிற நேரம் இந்த உலகத்தில் ஆயிரம் கொடி இருக்கலாம் ஒரு பெரியவருக்கு ஒரு பெரிய ஆளுக்கு முன்னாடி பின்னாடி இருக்கலாம் ஒரு பொறுமை சாலிக்கு அல்லாஹ் இருக்கிறான் அல்லாஹ் வாக்குறுதி மீறவே மாட்டான் பொறுமை சாலியோட அல்லாஹ் இருக்கிறான் என்பதை அல்லாஹ் சொல்கிறார் இன்னொரு இடத்துல அல்லாஹ சொல்றான் கும்பிஷை இம்மினல் ஹவுஃப் சிமினல் அம்பாலியுவல் அன்பு சிரி சாபிரி இது என்னப்பா நிறைய பேர் இதை ஜென்னான்னு நினைக்கிறார்

என் வாழ்த்து செய்தியை சொல்லுங்கன்றான் ஒருத்தர் போய் லொஸ்டா நிக்கிறாரு உலகத்துல எல்லாரும் பார்த்து அவரை கவலையா பார்ப்பாங்க லொஸ்டா ஆயிட்டீங்களா எழுந்துட்டீங்களா அப்படின்னு கேட்பாங்க வீட்டில் ஒரு ஜனாசா விழுந்திருக்குது அல்லாஹ் மாஷா அல்லா ஹை ஹை நமதுல்லா பொறுமையாக நில்லுங்கள் அல்லாஹ் நாட்டம் ஏதோ அளவிருக்கும் இப்படின்னு சொல்லுவார்கள் ஆறுதல் சொல்லுவார்கள் அல்லாஹ் சொல்லுகிறான் க்ரன் என் வாழ்த்தை அவருக்கு அறிவீங்கள் என் வாழ்த்து செய்தி அறிவியுங்கள் அவர் ச நின்றார் பொறுமையாக நின்றார் குர்வானை நாம் எடுத்து பார்த்தால் அது விரிந்த ஒரு பார்வை பேசுது பொறுமை என்பது எங்க வாழ்க்கையில இல்லாமல் எங்களுக்கு ஜென்னாவுக்கு போக முடியாது என்று குருவான் பேசுது பொறுமை என்பது எப்படி வரும் அல்லாஹுடைய நல்லடியார்களே குருவான் நெடுகிலும் நாம் பார்த்தோம்னா பொறுமை என்பதுக்கு தனியாக அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆல நிறைய இடங்கள்ல பேசுறான் நான் குர்ஆன் ஆயத்துக்களை எடுத்துக்கொண்டால் ஃபஸ்பிர் நபியே நீங்கள் பொறுமையாக நில்லுங்கள் என்கிறான் அல்லாஹ் ஃபஸ்பிர் மஅல்லதீன யதுஊன ரப்பஹும் பில் கதாதி ஃபஸ்பிர் நஃப்ஸக நபியே உங்களுடைய ஆன்மாவை பொறுத்து நில்லுங்கள் நிறைய क्वेश्चन கேக்குறாங்க உங்களுக்கு வந்து கிறிஸ்தவர்கள் எல்லாம் அந்த நேரத்தில் பொறுமையாக நில்லுங்க நபியேங்கிறான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆன் நெடுகிலும் நம் பொறுமையை பார்க்கலாம் இந்த நேரத்தில் இந்த உங்களுக்கு நான் முக்கியமா மிக சுருக்கமாக நான் சொல்ல விரும்புவது என்னென்னா இந்த பொறுமை சும்மா வருமா இந்த பொறுமை சும்மா வருமா அல்லது இந்த பொறுமை எப்படி வரும் அல்லாஹுடைய நல்லடியார்கள் அதை புரிய வைப்பதற்கு தான் நான் முற்படுகிறேன் பொறுமை முக்கியமான விஷயம் பொறுக்காமல் சொர்க்கம் போக இயலாது அப்படின்னா என்ன

அல்லாவுடைய நல்லடியார்கள் உங்களுக்கு தெரியும் ஒரு சிறுநீர் கழிக்கிற நேரம் சஹாபாக்கள் கோவப்பட்டார்கள் பள்ளியிலே ஒரு சிறுநீர் கழிக்கிறார் பொறுமையோட பெருமான பக்கத்திலே அழைத்து அவருக்கு சொல்லி கொடுத்த விஷயம் உங்களுக்கு தெரியும் அதனால் நபிகள் நாயகம் செல்லல்லா கலை செல்லும் அவர்களுக்கு ஃபர்ஸ்ட் அல்லாஹ் இந்த துனியாவில் ரசூலுல்லாவை கொண்டு வந்து ஃபர்ஸ்ட் காட்டினார் என்ன உலகத்தில் ஆக இந்த உலகத்தில் மிக முக்கியமானது படிப்பு அல்ல படிப்பு தேவை இக்கரா ஃபர்ஸ்ட் ஆயத்து படிப்பு ஆனால் ஒரு ஆச்சரியமான வரலாறு ரசூலுல்லாவுக்கு அல்லாஹ் கொடுக்கிறான் என்ன ீ மதினாவை பொறுத்தளவு மதீனாவில் எகூதிகள் வந்தார்கள் வரலாறை நாம் திரும்பி பார்த்தால் எகூதிகளுக்கும் அங்க சம்பந்தமே இல்லை பனு குறைவாக்கள் நிறைய எகூதிகளுடைய ஒவ்வொரு கூட்டம் கூட்டமாக வந்து அவர்கள் வாழ்றார்கள் இந்த ஏன் வந்தார்கள் வரலாறை நேரம் அவருடைய சொல்லுது பாலைவனத்தில் ஈச்சமர தோட்டங்களுக்கு இடையிலே அந்த நபி வருவார் என்று அதற்காக வேண்டியில் இருந்து அவர்கள் குடிபெயர்ந்து அமர்ந்திருக்கிறார்கள் நபி வருகிறார் என்பதை வண்ணம் நபி வருவதை அவர்கள் அறிகிறார்கள் எப்ப அவங்க அப்பம்பாட்டன் வந்தது தலைமுறைகளை கடந்து பார்க்கிறார்கள் அவர்கள் சொன்னது எங்கவோ எங்க வந்து இருந்தார்களோ அந்த மாதிரியான அந்த ஹைபர் கோட்டைகள் எல்லாம் அவர்கள் இருந்தார்கள் நபிடை தான் அவர்கள் பாலைவனத்துக்கு அங்கே வந்தார்கள் அரபுகளோடு அவர்கள் வந்து சேர்ந்தார்கள் ஆனால் பெருமான கண்ட உடனே அவர்களுக்கு இந்த நபியை ஏற்றுக்கொள்வதற்கு மனம் கொடுக்கல எங்கள்ட்ட எவ்வளோ படித்தவர்கள் இருக்கிறார்கள் எழுத படிக்க தெரியாத ஒரு ஒரு பேச நாங்கள் கேட்கணுமான்னு ஒரு வாதம் வைத்தார்கள் எப்படி இருந்திருக்கும் பெருமானார் செல்ல லாலே செல்வம் அவர்களுக்கு யோசிச்சு பாருங்க நான் ஒவ்வொன்றா உங்களுக்கு சொல்கிறேன் ஃபர்ஸ்ட் வாதம் வீசுகிறார்கள் இவர் பேச நாங்கள் கேட்கணுமா எழுதவும் தெரியாது படிக்கவும் தெரியாது இவர் என்ன தூதரப்பா எங்கள்ட்ட எவ்வளவு ருகுபான்கள் அகபார்கள் எவ்வளவு பெரிய படித்தவர்கள் பட்டம் பெற்றவர்கள் அறைந்தர்கள் இருக்கிறார்கள் எங்க ஆலயங்கள் எல்லாம் எப்படிப்பட்டவர் கிட்ட வைக்கலாமா இந்த நபிக்கு அல்லாஹ் என்ன எடுத்து காட்டான் சூர ஆராஃபை நீங்கள் பரட்டி பாருங்க எகுதிகளையும் கிறிஸ்தவர்களை பத்தி பேசுகிற நேரத்தில் எல்லாம் வேண்டுமென்றே உம்மி என்ற வாசகத்தை எல்லாம் கொண்டு வந்து குருவான் சொல்லுவார் இந்த நபி உம்மி எழுத தெரியாது ஒரு கூட்டம் இவரை பின்பற்றுவார்கள் அவர்களிடம் இந்த அகம்பாவம் இருக்காது அவர்கள் கேட்பார்கள் இந்த நபியை உயிருக்கு மேல் அவர்கள் நேசிப்பார்கள்

அல்லாஹுடைய தூதருக்கு நீங்க கொஞ்சம் வீட்டுக்கு போய் கணக்கு போட்டு பாருங்க உங்க வீட்டில் அதாவது உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு நினச்சிங்கண்டா உங்களுக்கு ஒரே நல்ல மனைவி வீட்டில் பிள்ளைகள் வாகன வசதிகள் அந்த மாதிரி தோட்டம் துறவு முன்னாடி நாலு வாகனம் இப்படி இருந்தால் உங்களுக்கு என்ன தேவை எல்லாத்துக்கு மேலே இன்னொன்று தேவை வரும் ரோட்டில் போற நேரம் ஹாஜியார் எப்படி கண்ணியமானவர் இவர் தான் ஊர்லேயே பெரியவர் கடைசி அதை தேடுவீங்க பெருமான செல்லிசலம் இருபத்தஞ்சு ஆகிற நேரத்தில் எல்லாம் எல்லாத்தையும் கொடுத்துட்டான் ஹதீஜா அவர்கள் அவர்கள் விரும்பி கேட்கிறாங்க நான் உங்களை மனமுடிக்க தயாரானு கேட்கிறாங்க ஹதீஜா அம்மா கணவன் இறந்து பலர்கள் போட்டி போட்டிருக்கிற நேரம் பெருமானார் செல்லிசலம் நாற்பது வயசு ஹதீஜா அம்மாவை திருமணம் முடிக்க சம்மதிக்கிறாங்க சம்மதிக்கிற நேரம் நாயகம் செல்லல்லாலை அவங்கள்ட்ட ஊழியனாக நிக்கிறாங்க அவர்களை மனம் முடித்த உடனே ஓவர் நைட் ஒரே நாளில் பெரும் செல்வந்தராக ரசூல்லா மாறிட்டாங்க பெரும் செல்வந்தராக மாறிட்டாங்க ஹதீஜா ரதியல்லான் அவங்களுக்கு நாலு ஆறு பிள்ளைகள் ரெண்டு ஆம்பளை புள்ள நாலு பொம்பளை புள்ள ஒரு வாப்பா வீட்டுக்குள்ள நுழைஞ்சி ரெண்டு ஆம்பளை புள்ள நாலு பொம்பளை பிள்ளையோட கொஞ்சம் குழாவிற வாழ்க்கை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க வீட்டு முன்னாடியே ஒட்டகம் வேணுமா குதிரை வேணுமா வாகனம் இருக்குது ரசூலுல்லா வெளியில போன அல்ல மீன் உண்மை பேசக்கூடிய ஒரு இவர்தான் நம்பிக்கையாளர் என்ன இல்ல சொல்லுங்க பாப்பம் பெருமானருக்கு என்ன இல்ல அவங்க மனைவி பலர்களுக்கு இப்படி கொடுத்தா கூட உண்டை கொடுத்துட்டு ஒன்றை சோதிப்பான்ல கொடுத்தான் ரசூல்லா பிள்ளைகளுக்கு எந்த இதுவும் இல்லை அவ்வளவு அன்பான பிள்ளைகள் அவ்வளவு பாசமான பிள்ளைகள் வலித்தவரி சென்ற ஒரு பிள்ளை கூட இல்லை ஒரு ஆளுக்கு பிள்ளைய கொடுத்துட்டான்டா மனைவி ஒரு மாதிரி இருப்பான் மனைவியை கொடுத்துட்டான்னா தர்தலையா போயிருவான் இங்கே அழை சள்ளியை கொடுத்தா இப்படி ஆயிடும் என்ன சரி ஒரு முசிபத்து வந்து நிற்கும் பலர்கள் பல கோடி சேர்த்தார்கள் குடும்பம் நல்லா இருக்கணும் என்று வெள்ளவத்து தெய்வல கொள்பெட்டியில் நெஞ்சை பிடித்து மௌத்தா எத்தனை பேர் தெரியுமா ஏன் இந்த சொத்தை எடுத்தேன் இதனால என் புள்ள கிளப்புக்கு போச்சே இவனுக்கு வே எல்லா அக்கௌண்ட் பேலன்ஸ் அவனுக்கு தெரியும் எவ்வளவு சொத்துன்னு தெரியும் ஒரு மனுஷனுக்கு சும்மா இருக்க மட்டும் கிடைச்சிச்சுன்னு அதை விட முசீபத்து இல்லை என்ன பிஸி இல்லைன்னு வைங்க எல்லா தப்பையும் பண்ண ஆரம்பிப்பான் அப்படி பறிக்கொடுத்த தகப்பன்மார்கள் என்பதை கண்ணால் பார்க்கிறோம் தர்மம் இல்லாத குடும்பத்தில் பக்கம் பெருமானாருக்கு பணத்தை கொடுத்தான் அந்த மனைவி அற்புதமாக கொடுத்தான் பணத்தால் அவங்க மதிமயங்கி வரம்பு மீறிப்பவும் இல்லை பிள்ளைகள் நல்ல வளர்கிறாங்க நல்ல பிள்ளைகள் மனைவி எப்படி இருபத்தஞ்சு வருஷமா இன்னும் ஒரு மனைவி திருமணம் முடிக்காத அளவுக்கு ரசூல்லா வாழ்றாங்க பெருமானார் செல்லலாலை செல்லும் அவர்கள் ஹதீஜம்மா மூத்தாருன்னு அறுபத்தஞ்சு அஞ்சு வயசு நாற்பதுல முடிக்கிறாங்க இருபத்தஞ்சு வருஷமா எப்படிப்பட்டவர்கள் என்று சொல்றதுக்கு கல்பு கவர்ந்து போனது ரசூல்லாவுக்கு உலகமே உலகமே அவங்கதான் கூட்டிட்டு போறாங்க என்ன சொல்ற நேரம் அவர்கள் அப்படி சொல்ற நேரம் போத்தி விட்டு அபுல் காசிமுடைய வாப்பா அவங்களுக்கு இல்லை நீங்க ஒண்ணுமே நடக்கல உங்களுக்கு நீங்க நல்லவர் ஒரு மனைவி சர்டிபிகேட் கணவருக்கு வாங்க

கொடுக்காம எனக்கு கிடைக்கும் என்ன கிடைக்கும் நினைக்கிறீங்க என்ன கிடைக்கும் அல்லாஹுடைய நல்லடியால் கொடுத்தால் தான் கிடைக்கும் பெருமாடம் அல்லா கேட்டான் பிள்ளைகளை கேட்டான் மனைவியை கேட்டான் வீடு வாசலை கேட்டான் தோட்டம் துறவை கேட்டான் எல்லாம் கொடுத்த பிடித்து உன்னை விட முடியாது என்றாங்க பெருமானார் திரும்ப பார்த்து பார்த்து போனார்கள் எல்லாத்தையும் கொடுத்த ரசூல்லா ஊரையே கொடுத்து விட்டார்கள் ஊரையே கொடுத்து விட்டார்கள் இவர்கள் தானே புகழ்ந்து புகழ்ந்து அசாதிக்கின்றார்கள் அல்லாமீன் என்றார்கள் இப்ப ரசூல்லா பார்த்து கர்தாப் கர்தாப் பேசிய கேட்டுட்டு எல்லாரும் அவரோட பேச்சை கேட்டுட்டு மஜ்னூன் மென்டல் ஆயிட்டாரு போல உலத்தினாரு ஏழு இருந்து இறைவன் அவரோட பேசுறானா வேற ஒருவர் கிடைக்கவில்லையா என்றார் இதையெல்லாம் தாக்கு பிடிக்கிறதுக்கு என்ன வேணும் கேட்கிறேன் இவ்வளவு கொடுத்து எல்லாம் கொடுத்துட்டு எல்லாத்தையும் கேட்டுட்டு பெருமானார் ஆரம்பிக்கிற ஆரம்பிக்கிறார் அற்புதமான வாழ்க்கை பெருமானிடம் கேட்டா முதல் வாழ்க்கை முக்கியமா இந்த வாழ்க்கையாண்டா பிந்திய வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தார்கள் அவர்கள் இறைவனோட பேச ஆரம்பித்தார்கள் அவர்கள் பொறுமையோடு நின்றார்கள் இன்ன பொறுமையாளரோடு இருக்கிறான் அல்லாவை அவர்கள் பார்க்காமல் பார்த்தார்கள் நேரடியாக பார்க்காமல் அல்லாவுடைய உதவியை

ரப்பி கேஸ்தவ் அதாவது உன் ரப்பை துதி என்று நாங்கள் படித்து கொடுத்தோம் அதனால் அல்லாஹ் நிலந்தியாரலே ஒவ்வொன்றும் எழுந்து போகிற நேரம் பிரச்சனை வருகிற நேரம் தஸ்பிய செய்தால் வாபுது ரப்பக்க ஹத்தா யாத்தியக்கல் யக்கின் மரணம் வரும் வரைக்கும் ரப்பை வணங்குங்க தொழுகையை கூட்டினால் நிச்சியமாக அவர்தான் பொறுமையாளர் அவருக்குத்தான் பொறுமை பொறுமை வளர்க்கிறதுக்கு ஒரு எக்ஸசைஸ் பண்ணாதான் பாடி பில்ட் ஆகும் எந்த எக்ஸசைஸ் மைண்டில் அல்லாவை நினைத்து கொண்டு ஜிக்கிர் பண்ற ஒருவர் பொறுமைசாலியாக மாறுவார் இதைத்தான் குருவான் தெளிவாக சொல்லுது அல்லாஹு ஜல்லா முத்தால் அதை புரிந்து அடியார்களாக மாற்றி அருள் புரிவாங்க அலமது எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷான்ஹாலாவை போற்றி புகழ்ந்து நபிகள் நாயகம் சல்லாஹ் அலைவ செல்லும் அவர்கள் மீது செலவாத்தும் சலாமும் சொல்லி ஆரம்பிச்சார் அல்லாஹுடைய நல்லடியார்களே திருக்குருவானை பொறுத்தளவில் பொறுமையை படிக்க வேண்டும் என்றால் சூரா யூசுஃபை நீங்கள் தெளிவாக படிக்கணும் சூரா யூசுஃபை பொறுத்தளவில் நீங்கள் யூசுஃப் அலை உடைய உம்மா என்ன என்பதை அதில் பார்க்க மாட்டீங்க யூசுப் அலை இஸ்லாமுடைய தம்பி பேர் என்னன்னு பார்க்க மாட்டீங்க அவங்க சகோதரர்கள் யாரு மூத்தவர் பேர் என்ன இளையவர் பேர் என்ன நடுவில் உள்ளவர் பேர் என்னன்னு பார்க்க மாட்டேங்க சூரா யூசுப் தோங்கதே மிக அழகாக சூரா யூசுஃபுடைய முடிவும் ஒரே ஒரு விஷயத்தை மட்டுமே அல்லா பேசுறான் குடும்ப விழாவரியாக மகன் வருகிறார் வாப்பாவிடம் வாப்பாட்ட வந்து சொல்றார் வாப்பா இன்னிரன் வாப்பா நான் பதினோரு கோள்களை பதினோரு நட்சத்திரங்களையும் ஒரு சந்திரனையும் சூரியனையும் கண்டேன் லீ சாஜிதீன் எனக்கு சுஜூது செய்யறதாக கண்டேன் அல்ல என்ன சொல்ல வர்றான் தெரியுமா ஒரு புல்ல ஓடி போய் உம்மாட்ட சொல்லும் உம்மா நான் கனவு கண்டம்மா ஏன்னா இப்படி ஒன்று கண்டம்மா சூரா யூசுப் அல்லா எடுத்து தாயை பத்தி அங்க இல்லவே இல்லை அதற்காக யூசுப் அலிஸ்லாம் உமா மௌத்த நினைக்காதுங்க பின்னாடி அல்லா சொல்லுவான் அவரு சிம்மாசனத்தில் உட்கார வைத்தது வாப்பாவையும் உமாவையும் அல்லாக்கு என்ன வேணும் தெரியுமா ஒரு வாப்பா தன்னுடைய பிள்ளை விஷயத்தில் பொறுமை என்றால் என்ன உம்மா பிள்ளை விஷயத்தில் பொறுமை என்பது சூரா கசஸ் அதுக்கு அடுத்த பக்கம் அங்க வாப்பா வரமாட்டார் மூசா உடைய உமா குழந்தையை பெற்ற எடுத்தோடனே பதறி கொண்டிருக்கிற நேரத்தில் ஒரு பெட்டியில போட்டு நாத்துல வீசினா எந்த பெண்ணும் வீச மாட்டார் வீசின பெண் நடுக்கம் கை நடுங்கும் பத்து மாசமா சுமந்த குழந்தை வீசிட்டு அவ எடுத்த பொறுமை அல்லாஹ் காட்டன் மூசா அலி இஸ்லாமுடைய பத்தி எல்லாம் பேசவே இல்ல சூரா கசஸ்ல சோ சூரா யூசுஃபை நாங்க எடுத்துக்கொண்டா யூசுப் அலி இஸ்லாத்துடைய அந்த அத்தியாயத்தை பெரட்டி பார்க்கிற நேரம் ஒரு வாப்பாட்டை வந்து மகன் சொல்கிறார் வாப்பா நான் அப்படி ஒரு கனவு கண்டிருக்கிறேன் உலகத்திலே அழகானவர் அற்புதமான சின்னவர் நல்ல கல்புடையவர் ரொம்ப இறக்க சுபாமம் உள்ளவர் வாப்பாவுடைய கல்பு பணி போகுது யூசுப் யூசுஃப்லேசலாம் விஷயத்தில் அவர் சின்னவராக இருக்கிற நேரம் வாப்பா நான் கனவு கண்டேன் சொல்ற நேரம் யூசுஃப்லேஹி சலாத்து வசலாம் வாப்பா என்ன சொல்லலாம் தக்ஷுசு அலா யகவதி வேண்டாம் வாப்பா இந்த கனவுங்க நானாமார்களுக்கு சொல்லாதீங்க ஏன்டா அவருக்கு தெரியும் நானாமார்கள் யார் ஏனெண்டா யூசுப் பக்கத்திலே வந்து அவ்வளோ உங்களுக்கு எல்லா பிள்ளையோடையும் வாப்பா ஈக்குவலா நடக்க பார்ப்பார் ஆனா சில நேரம் கல்பு முந்திவிடும் ரசூலுல்லா எல்லா மனைவர்களோடும் சரியாக கொடுத்தார்கள் ஆனால் என் கல்பு ஆயிஷாவை நாடு தண்டாங்க அல்லாஹுடன் அல்லாஹுடைய நெல்லடியார்களே அல்லாஹு அப்படித்தான் மனிதர்களை வைத்திருக்கிறார் யூசுப் அலை அவர்கள் விஷயத்தை சொன்ன உடனே சரி அதற்கு பிறகு ஜும்மா இடம் தராது ரெண்டு மூணு வார்த்தைகளோடு நான் முடிக்கிறேன் கவனமாக புரிந்து கொள்ளுங்கள் யூசுப் அலிசலாம் காணாமல் போகிறார் மார்கள் கூட்டி போறாங்க பாருங்கப்பா ஒரு புள்ளப்பா யாரு புள்ளையோ தெரியாது என்று சொல்லல அவங்க எடுத்து மறைச்சு வச்சாங்க இவரை வித்துருவோம் பண்ணாங்க மிசர் வரைக்கும் அதான் அனுப்புறான் யாரு எவரு எதுவுமே தெரியாத ஒரு வீட்டுல வாழ ஆரம்பிக்கிறார்

எப்படி இறைவன் என்னை தேர்ந்தெடுத்தானோ என் மகனை தேர்ந்தெடுத்தான் அவர் புரிந்து கொள்கிறார் இது அல்லாஹ் கொடுத்தது அதனால் நிச்சயமா ஒரு நாள் யூசுப் அலஹிசலாத் வசலாம் மன்னர் ஆகுவார் என்று தெரியும் ஆனா ஒரு வாப்பாவுக்கு அந்த புள்ள காணம் போனால் பக்கத்தில் தூங்குற நேரம் என் மகன் பக்கத்துல போட்டு தூங்கி இருந்தால் தானே வாப்பா வாப்பான்னு ஓடி வருவார் முத்தம் கொடுத்து அரவணைத்திருந்தால் தானே வருவார் ஒவ்வொரு நேரம் தீவி சிங்காரிச்சு அவரை அழகு பார்த்திருந்தால் அவருக்கு அழகான சில உபதேசங்கள் சொல்லி இருந்தால் தானே வருவார் யூசுப் அலஹிசலாத் வசலாம் அவர்கள் தகப்பன் நபி என்றால் எவ்வளவு போதனை செய்து அந்த சின்ன புள்ளியை வளர்த்திருப்பார் அதனால அவருக்கு தெரியும் அவர் கொலை செய்யப்படல் என்று அவர் சாகல் என்று தெரியும் ஒன்று தெரியும் அவர் வாழுகிறார் ஆனால் இப்ப அவருக்கு ஒரு பொறுமை மௌத்தா போயிருக்கே நம்பி நாலு நாளோட விஷயம் முடிஞ்சு சரி நாலு மாசத்தோட மறந்துடும் ஆனா உயிர் வாழுகிறார் என்று உமாவுக்கு தெரிந்திருந்தால் ஒரு வாப்பாவுக்கு தெரிந்திருந்தா அழுது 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 அவர் கேட்டார் சபருன் ஜமீல் அல்லாஹ் எதை காட்டுகான் தெரியுமா யாக்கூப் நபிக்கு தெரியும் ஆனா என் மகன் இப்ப சாப்பிட்டாரா என் மகன் எந்த வீட்ல கஷ்டப்படுகிறார் வேலை செய்கிறாரா சந்தையில வித்தாங்களா எங்கேயாவது அடிமையா நிக்கிறாரா

அவருடைய நமக்கு தியாகம் பண்ண முடியவில்லை என்றால் நாம் சொல்லுகிற கொள்கையில் நமக்கு உறுதியாக நிற்க முடியவில்லை என்றால் அல்லாவுடைய மார்க்கத்தை வளர்ப்பதற்கு அல்லாஹ் எங்களுக்கு தந்த இந்த உயிரை இந்த ரூஹை எங்களுக்கு அல்லாவுக்காக வேண்டி செலவழிக்க முடியவில்லை என்றால் நான் என்ன சொல்ல வருகிறேன் தெரியுமா அல்லாவுடைய நல்லடியாக இந்த நாட்டில் எங்களுக்கு ஜிஹாதி செய்வதற்கு கடமை இல்லை அந்த கூட்டம் செய்தது சரி நாம் சொல்லவில்லை அது மிக மோசமான செயற்பாடு ஆனால் எங்களுடைய வாழ்க்கையில மக்களுக்கு தவா பண்ணலாம் வீடு வீடாக அழைத்து சொல்லலாம் நீங்கள் பிழை என்பதை சொல்லலாம் அல்லாவுடைய நல்லடியார்களே என்ன நடக்கிறது அல்லாவுடைய நல்லடியார்களே நாம் நன்றி செலுத்தக்கூடிய விதம் பொறுமையாக நிக்கணும் பிரச்சனைகள் வரும் என்பது எங்களுக்கு உத்தரவாதம் அளிக்கப்பட்ட விஷயம் உத்தரவாதம் அளிக்கப்பட்ட விஷயம் இது ஜென்னா இல்ல பிரச்சனைகள் வரும் என்கிறான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தெரிந்தால் எப்படியோ பிரச்சனைகள் வந்து தான் ஆகும் என்றால் அந்த பிரச்சனை கடந்து செல்லும் பாதையை திருக்குருவான் பேசுது பிரச்சனை வருகிற நேரம் நாம் திருக்குருவானுக்குள் போகிற நேரம் நமக்கு அமைதியா